வணக்கம். நாங்கள் இன்றைக்கு chicken பொரியல் வந்து விரைவாக குறைந்தளவு எண்ணெயில் அளவாக பிள்ளைகளுக்கு எப்படி செய்து கொடுக்க போகிறோம்னு பார்ப்போம். அடுப்பை போடுவோம். எண்ணெய் எதுவும் நான் விடவில்லை. முதல் தண்ணி அந்த இறைச்சியில் உள்ள தண்ணியில் அதை அவியட்டும். தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக கொஞ்சமாக போடும், சிறிதளவு. இறைச்சியில் உள்ள நீரெல்லாம் வற்றிய பின்னர் தண்ணீர் விட்டு அவிய விட்டிருந்தோம். இப்போ அதுவும் வத்திட்டுது. இப்போ நாங்கள் சிறிதளவு எண்ணெய் விட போகிறோம். சிறிதளவு பார்த்துக்கொள்ளுங்கள். இதை நாங்கள் எப்படி பரிமாற போகிறோம். பிள்ளைகள் பார்த்தோன்னே அவர்களுக்கு எப்படி அவருடைய ஆசையை தூண்டலாம், அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுற அளவுக்கு டிஷ் அவுட் பண்ணி வைங்க. நீங்கள் வைக்கிற அழகில் பிள்ளைகள் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றோம். முக்கிய குறிப்பு, சிறு பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்யும் பொழுது எண்ணெயை குறைத்து பாவிப்பது நல்லது. இருக்கா? இந்த எண்ணெயில் ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போடுறேன். இந்த அழகுக்காக. அநேகமாக இப்படி பொரிக்கும் பொழுது நல்லெண்ணெய் பாவித்தீர்கள் என்றால் மிகவும் சுவையாகவும் உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும். நீங்கள் அது நல்லெண்ணெய் அதிக அளவில் பாவிக்கலாம். நான் இன்றைக்கு சூரியகாந்தி எண்ணெய் பாவித்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த காணொளிகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.